கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய ஒரு சிறு சாட்சியோட இன்றைய பதிவை பார்க்கலாம். நான் சின்ன வயசுல கடல்ல குளிக்கும் போது ஒரு பெரிய அலையில மாட்டிக்கிட்டேன். என் குடும்பத்துல இருக்கிற எல்லாரையும் நோக்கி கூப்பிட்டேன். ஆனா அவங்க யாருக்குமே நான் கூப்பிடுற சத்தம் கேட்கல. என்னை சுற்றி யாருமே இல்லை. ஒரு பக்கம் கடல் அலையில தத்தளிச்சுட்டு உயிருக்கு போராடி கொண்டு இருந்தேன். எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. கடைசியா ஏசப்பான்னு கூப்பிட்டேன். கூப்பிட்ட உடனே என் தம்பி எங்கிருந்து வந்தான்னு தெரியல, வந்து என்னை கரை பக்கமா தள்ளி விட்டான். நான் உயிரோட கரைக்கு வந்தேன். சங்கீதம் 50:15 ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். இந்த வசனத்தின்படி ஆபத்து நேரத்துல கர்த்தரை நோக்கி நான் கூப்பிட்டேன். அவர் என் கூக்குரலை கேட்டு விடுவித்து என் ஜீவனை காப்பாற்றினார். இந்த மாதிரி நீங்களும் உயிர் போற மாதிரியான ஒரு ஆபத்துல இருக்கலாம். இந்த நேரத்துல எந்த மனுஷனையும் நோக்கி கூப்பிடாதீங்க. இவங்க வந்து நமக்கு உதவி செய்வாங்க, அவங்க வந்து உதவி செய்வாங்கன்னு யாரையும் எதிர்பார்த்து நிக்காதீங்க. கர்த்தரை மட்டும் நோக்கி கூப்பிடுங்க. அவரை மட்டும் நம்பி இருங்க. அவர் உங்களை ரட்சித்து விடுவித்து காப்பாற்றுவார். உங்களை சாட்சியா நிறுத்துவார். ஆமீன்.